ஒன்னே ஒண்ணுதான், அவர் வந்து இந்த பேட்டிங் ஆர்டரை கொலாப்ஸ் பண்ணிட்டாரு. என்னங்க, இப்பதான் அவர் செஞ்சுரி போட்டாரு, ஓப்பனிங் இறங்கி செஞ்சுரி போட்டுட்டாரு. அவரை போய் யாராவது டக்குன்னு அந்த மேட்சை இறக்கடாம பண்ணுவாங்களாங்க? yashasvi jaiswal செஞ்சுரி போட நேரமா பார்த்து இப்ப போய் ஸ்ட்ரைக் ரேட் இன்க்ரீஸ் பண்ணி டக்கு டக்குன்னு 4 கிர்லாம் அடிச்சுருக்காப்ல. என்ன கதையாமா இருந்தாலும் ruturaj gaikwad என்னமா விளையாடுறாரு, ஓவராலா அந்த சீரிஸை சூப்பரா விளையாடி இருக்காரு. ஆனா அவரை நீங்க ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் இறக்க மாட்டேங்கிறீங்க, ஓப்பனிங் இறக்குறீங்க, 1 டவுன் கொடுக்குறீங்க, 1 டவுன் அப்புறமா 2 டவுன் கொடுக்குறீங்க. சார் முதல்ல நீங்க அவரை சுப்மன் கில்னே சொல்லாதீங்க சார், செல்ஃபிஷ் GILL அவர் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு பேரை மாத்திக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, India vs Zimbabwe tournament முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த 5 மேட்ச் T20 சீரீஸின் முடிவில் ஏன் சுப்மன் கில்லுக்கு இந்த மாதிரி ஒரு பேர் வந்துச்சு? மக்கள் அவரை வந்து லைட்டா அப்படி வெறுக்கிறதுக்கு, எதிர்க்கிறதுக்கு, அவருடைய முடிவுகளை வந்து தவறுன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வீடியோ பார்க்க போறோம். Boys and girls my dear படிச்சு hi from Bala. So Shubman Gill அவர்களை வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் இன் கேப்டனா, அதாவது இந்த டூருக்கு மட்டும் ஒரு கேப்டனா போடுறாங்க. India டூர் ஆஃப் ஜிம்பாப்வே இதுக்கு, அதாவது இந்த 5 மேட்ச் T20 சீரீஸ்க்கு மட்டும் ஒரு கேப்டனாக போடுறாங்க. இப்போ நம்ம சீனியர் பிளேயர்ஸ்லாம் 2024 உடைய T20 world cup முடிச்சதுக்கு அப்புறமா ரெஸ்ட்ல இருக்கிறாங்க. அடுத்து ஸ்ரீலங்கா சீரீஸ் ஆரம்பிக்க போகுது. இந்த சீரீஸ்க்கு சுப்மன் கில்ல ஜிம்பாப்வேல எதனால வந்து கேப்டனா போட்டாங்க? ஒரு சீனியர் மோஸ்ட் பிளேயர்னு இந்த லைன்ல நீங்க எடுத்தீங்கன்னா வயது வேணா சின்னதா இருக்கலாம், ஆனா டீம்ல அனுபவத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இவங்களெல்லாம் விட ஓகே இவர் ஒரு கேப்டன்சி மெட்டீரியலாவும் வேலைக்கு ஆவார் அப்படிங்கிற முடிவுல அவரை சூஸ் பண்றாங்க. இப்ப இங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா, shubmangill மேல என்ன குற்றச்சாட்டு? ஒன்னே ஒண்ணுதான், அவர் வந்து இந்த பேட்டிங் ஆர்டரை கொலாப்ஸ் பண்ணிட்டாரு, மாத்தி மாத்தி பண்றாரு. ஒருத்தரை விளையாட வைக்கிறாரு, ஒருத்தரை விளையாட வைக்க மாட்டேங்கிறாரு, ஒருத்தர் செஞ்சுரி போடுறாரு, அவர் அடுத்த மேட்சை நவுத்தி விடுறாரு, ஒருத்தரை 1 டவுன் ஆக்குறாரு, அவர் நல்லா விளையாடுறதுக்கு அப்புறம் திரும்ப தூக்கி அவர் இங்கே மாத்துறாரு. இந்த மாதிரி விஷயங்களை தான் குற்றச்சாட்டா எடுத்து வைக்கிறாங்க. ஸோ 3 செல்ஃபிஷான காரணங்களா சொல்லப்படுது. ஒன்னு, நம்முடைய abhishek sharma செஞ்சுரி போட்டதுக்கு அப்புறமா அவர் அடுத்த மேட்சே வந்துட்டு என்னங்க, இப்பதான் அவர் செஞ்சுரி போட்டாரு, ஓப்பனிங் இறங்கி செஞ்சுரி போட்டுருக்காரு, அவரை போய் யாராவது டக்குன்னு அந்த மேட்சை இறக்கடாம பண்ணுவாங்களாங்க ஓப்பனிங், என்னங்க நீங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா, சரி ரைட்டியா ஓகே yashasvi jaiswal செஞ்சுரி போட போறாரு எல்லாம் பார்க்கும்போது ஸ்ட்ரைக் ரேட் நல்லா சாதாரணமா அடிச்சுக்கிட்டு இருந்தவன் இவன் என்னையா, இவன் சும்மா யார் yashasvi jaiswal செஞ்சுரி போட நேரமா பார்த்து இப்ப போய் ஸ்ட்ரைக் ரேட் இன்க்ரீஸ் பண்ணி டக்கு டக்குன்னு 4 கிர்லாம் அடிச்சுருக்காப்ல. என்ன கதையாமா இருந்தாலும் இப்பதான் 6 4 அடிப்பாரா இவரு அப்படின்னு yashasvi jaiswal செஞ்சுரி அடிக்க முடியாம போனதுக்கு இவர் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ruturaj gaikwad அவர்கள். ruturaj gaikwad என்னமா விளையாடுறாரு, ஓவராலா இந்த சீரிஸை சூப்பரா விளையாடி இருக்காரு. ஆனா அவரை நீங்க ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் இறக்க மாட்டேங்கிறீங்க, ஓப்பனிங் இறக்குறீங்க, 1 டவுன் கொடுக்குறீங்க, 1 டவுன் அப்புறமா 2 டவுன் கொடுக்குறீங்க, ஏன் 5 டவுன் கொடுங்களேன் அவருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்புல இருந்து பேசப்படுது. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒண்ணு ஒன்னா பார்க்கணும். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம இது எல்லாமே ஒரு மெயின் காரணமா என்ன இருக்கும், எதனால ஒரு கேப்டன் இந்த மாதிரி பேட்டிங் ஆர்டரை ஷஃபிள் பண்றாரு? இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கோச் அவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, டீம் மேனேஜ்மெண்ட்டுடைய முடிவு என்ன, ஹெட்டட் பை கோச்சுங்க ஃபர்ஸ்ட், கோச்சுக்கு அப்புறமா கேப்டனுங்க, கேப்டனுக்கு அப்புறமா தான் பிளேயர்ஸ் வாங்க. ஸோ இப்போ இதில் இந்த டீம் என்ன முடிவு எடுத்திருக்கு, மேனேஜ்மெண்ட்டாக மொத்தமாக இவங்க என்ன முடிவு பண்ணிருக்காங்க இந்த சீரீஸ்க்கு, அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும் எப்பவுமே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு rohit sharma தான் கேப்டன்சி பொறுப்பை ஏற்றோன்னே சொன்னாரு, எனக்கு அக்ரஸிவ் T20 cricket வேண்டும், எனக்கு இந்த தட்டி தட்டி ஆடுறது T20 கிரிக்கெட்லாம் வேணாம், இருக்கிற 8 பேர் அடிக்க போறாங்க, நீங்க தட்டி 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 தட்டு தட்டி பேசும் சுல்தானா போக வேண்டாம், நல்லா அடிச்சு ஆடுங்க, அடுத்த ஆள் இருக்கிற அவன் அடிச்சுப்பான், இப்படின்ற ஒரு ஃபார்மெட்ல நான் ஆட போறேன் அப்படின்றத ரொம்ப கிளியர் கட்டா தான் கேப்டன் ஆன உடனே நானும் கோச் ராகுல் டிராவிடும் உடன் சேர்ந்து தான் முடிவு பண்ணிருக்கோன்றதை சொல்லிட்டாரு. அப்போ இந்த இடத்துல இந்த சீரீஸ் ஆரம்பத்துல விவிஎஸ் லக்ஷ்மண கோச்சா இந்த சீரீஸ்க்கு போட்டப்ப கோச் அண்ட் நம்மளுடைய இவர் கேப்டனா இந்த சீரீஸ்ல இருக்கிற shubman gilll என்ன பேசி முடிவு பண்ணாங்க, என்ன மேனேஜ்மெண்டோட ஃபர்ஸ்ட் அப்ரோச் என்ன, கோச் என்ன எதிர்பார்க்கிறதாக முடிவு பண்ணார், இதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நான் வந்துட்டு ஒரு டோட்டலான ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மொதல் மேட்ச் என்ன டீம் விளாடுறனோ அதை மாத்துறதா ஐடியாவே இல்லை, இதான் என்னோட பெஸ்ட் பிளேயிங் 11, தேவைப்பட்டா மட்டும் தான் மாற்ற போறோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்களா? இது ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பி, நான் வந்து இந்த சீரீஸ் முழுக்கவே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறேன், நமக்கு இந்த கிடைச்ச வாய்ப்பை நம்ம விடக்கூடாது, யங் பிளேயர்ஸ் நிறைய பேர் இந்த சீரீஸ்குள்ள போட்டுக்கிறாங்க, எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுப்போம் ஈக்குவலா, இது ஆப்ஷன் பி. இதுல இவங்க எதை முடிவு பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. அது தெரியாம நம்ம சுப்மன் கில்ல இதுல குறை சொல்ல முடியாது. சோ சுப்மன் கில்லே வந்து ஃபார்ம்ல இல்லைங்க, அவர் என்னங்க மத்தவங்களாம் தூக்கி அங்கேயும் இங்கேயும் மாத்தினாங்க, shubman gilll தான் மாத்தினாரா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல வரேன். ஸோ டீமுடைய முடிவு இதுவாகத்தான் இருந்தது என்றால், அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம், 5 மேட்ச்லயும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். த்ருவ் ஜுரேல விக்கெட் கீப்பரா போடு ஒரு மேட்ச், சஞ்சு சாம்சன் அடுத்த 2 மேட்சுக்கு கீப்பரா போடு. இந்த மாதிரி இவங்க வந்து இவங்களோட எக்ஸ்பெரிமெண்ட்டை எந்த அளவுக்கு இவங்க பண்ணிருக்காங்க இந்த சீசன்ல, யார் யாருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அதை இந்த ஒரு ஐடியாவோட தான் இந்த சீரீஸ் அப்ரோச் பண்ணாங்களான்னு தான் நம்ம பார்க்கணும் இப்போ இதுல. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது நம்ம அதை கவனிக்காமையே இங்க வந்து சுப்மன் கில்ல செல்ஃபிஷ் கில்லு அப்படின்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம விவிஎஸ் லக்ஷ்மணுக்கு சுப்மன் கில்லுக்கு போனை போடுவோம், அவங்க என்ன முடிவு பண்ணி எடுத்தாங்க, விவிஎஸ் லக்ஷ்மண் என்ன சொன்னாருங்கிறத கேட்போம். அந்த முடிவின் அடிப்படையில தான் shubman gilll ஆக்ட் பண்ணாரா, இல்ல shubman gilll தனிப்பட்டு செயல்பட்டாரா அவராவே என்ன அப்படிங்கிறது நம்ம தெரியாம, ஒரு யங் பிளேயரு அவரெல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல வந்து எல்லா முடிவையும் நீயே எடுத்துக்கப்பா, உனக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கப்பான்னா யாரும் விட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் rohit sharma மாதிரி ஒரு சீனியர் பிளேயர், virat kohli மாதிரி சீனியர் பிளேயர், நீங்க முடிவு பண்றதா பஸ், இந்த சீரிஸ் என்ன பண்ணலாம்னு ஒரு கோச் கேட்கலாம். ஆனா ஒரு யங் பிளேயர் அந்த மாதிரிலாம் அவ்வளவு சீக்கிரத்துல எல்லா முடிவையும் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. It should be a management decision அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.